தேர்தல் பிரசாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்தினால் கடுமையான சட்டம் அமல்படுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை தொடருமாயின் எதிர்வரும் சில நாட்களில் தேசிய கீதம் கட்சியின் பாடலாக மாறும் என அவர் கூறியுள்ளார். இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் செயலமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அரசியல்வாதிகளை பார்க்கின்றோம், அவர்கள் இல்லாமல் தேர்தல்கள் இல்லை. தேசிய கொடியின் பெருமை தற்போது இல்லாமற் போய்க் கொண்டிருக்கின்றது. கிரிக்கெட் போட்டிகளில் தேசிய கொடியை கையில் சுற்றி கொண்டு மற்றும் ஒரு கையில் மது போத்தலை வைத்துக் கொண்டு நடனமாடுகின்றார்கள். முறையான அரசியல் கொள்கைகள் இன்மையே இதற்கான காரணம். எனவே இத்தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்த வேண்டாம் என ஆணையாளர் நாயகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.